கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா, குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா. இதுதாங்க எளிமையின் சிகரம், இதுதான் சந்தானாச்சாரியார் காட்டுகிற திறம், இதுதான் நால்வர் காட்டுகிற திறம் என்று சொல்லி நான் நேரத்தை கடத்தாது திரு நாகைக்காரோணம் அந்த மாதிரி பாமரனும் இந்த தேவாரத்தை படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது மிகப்பெரிய சாதனை. அதனால் அன்பர்கள் இந்த தேதியை மறக்காமல் வச்சுக்கிட்டு எல்லாரும் செப்டம்பர் ஒன்று வந்து சேர்ந்தது பெரிய புண்ணியம். நாகைக்காரோணம் சுந்தரருக்காக இறைவன் வாரி வாரி வழங்கினார். சுந்தரர் லிஸ்ட்டு போடுறார், மளிகை கடையில் லிஸ்ட்டு போடுற மாதிரி.